வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்குமார். எங்கள் சேனல் பேர் வந்துங்க SIRUMUGAI SENTHIL. இந்த சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க எல்லாருமே தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க. உங்கள் ஆதரவை எதிர்நோக்கி இன்று எனது பதிவை தொடங்குகிறேன். இந்த பதிவு எதன் மீதானு கேட்டோம்னா, நடந்துட்டு இருக்கிற ஆசிய கோப்பை T20 cricket போட்டியின் மீதான ஒரு பதிவு. இதில் என்ன சிறப்பம்சம்னு கேட்டோம்னா, எல்லாருக்குமே நல்லா தெரியும், இன்றைக்கு ஆசிய கண்டத்தில் உலக அளவில் இந்திய அணி ஒரு தலை சிறந்த கிரிக்கெட் அணியாக உருவாகி இருக்குது. அதுக்கு காரணம் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். MS Dhoni, Ganguly, ராகுல் டிராவிட் போன்ற ஜாம்பவான்கள் இன்றைக்கு அந்த அணியை வார்த்தெடுத்திருக்கிறார்கள். அதுக்கு ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்றவர்கள்லாம் உறுதுணையாக இருந்திருக்காங்கிறது மறுக்க முடியாத உண்மை. சரி, இப்போ இந்த ஆசிய கோப்பைக்கு வருவோம். என்ன நடந்தது? முதல் போட்டி சூப்பர் லீக்ல ஒன்று நடந்தது, சூப்பர் 4ல் ஒரு மேட்ச் போட்டி நடந்ததுங்க. ரெண்டுலையுமே இந்தியா தான் ஜெயிச்சது. ஒரு பெரிய வித்தியாசம் கிடையாது. முதல் சூப்பர் 8 போட்டியில் நம்ம 121 ரன் அடித்தாங்க, நம்ம அதை ஈஸியாக டார்கெட்டை சேஸ் பண்ணோம். ரெண்டாவது போட்டியில் ஒரு 171ங்கிற ஒரு டீசெண்டான ஸ்கோரை பாகிஸ்தான் அடித்தாங்க. அதையும் நம்ம வந்து 7 பால் இருக்கும்போதே அடிச்சு முடிச்சோம். அபிஷேக் சர்மா ஒன்று அதிரடி 2 போட்டிகளிலும் பாகிஸ்தானை பந்தாடியது அப்படின்னு சொல்லலாம். ரைட், இதை தாண்டி அங்கே என்ன முக்கியமான விஷயம் இந்த பதிவில் அப்படின்னு கேட்டால், நம்ம இந்திய கேப்டன் சூரியகுமார் யாதவ் பாகிஸ்தான் கேப்டனோடு கை குலுக்க மறுத்து விட்டார். இது ஒரு பெரிய விஷயமா எடுத்துட்டு ஊடகங்கள் இன்னைக்கு பெருசாக பேசிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன நடந்தது, உண்மையிலே என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பின்னூட்டங்களை போய் நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் சில விஷயங்கள். என்ன நடந்ததுன்னு கேட்டோம்னா, இந்த ஆசிய கோப்பை தொடங்கும் போது ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு ஏற்பாடு நடக்கிறாங்க. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து கலந்து கொள்ளக்கூடிய 8 நாட்டு அணியின் கேப்டன்களும் அந்த மேடையில் அமர வைக்கப்படுகிறார்கள். அந்த ஆசிய கோப்பையை அறிமுகப்படுத்துறது யாருன்னு கேட்டோம்னா, பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தின் தலைவர் மிஸ்டர் நக்வி என்பவர் தான் அதை அறிமுகப்படுத்துறாரு. அந்த துணி மூடி வச்சிருந்த அந்த துணியை ரிமூவ் பண்ணிட்டு அந்த கோப்பையை பத்திரிகையாளர் முன் காட்டுறாரு. அது மட்டுமல்ல, அந்த பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரிய அமைச்சர் தலைவர் அந்த 8 கேப்டன்களுக்கு கை கொடுக்குறாரு. அதில் நம்ம சூரியகுமார் யாதவ் எழுந்து நின்று அந்த பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரிய தலைவரோட கை கொடுக்குறாரு. ஸோ இது வந்து நீங்கள் பார்க்கலாம், பழைய பின்னூட்டங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரி, இதில் என்ன நடந்துன்னு கேட்டால், அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடிந்தவுடன் சூரியகுமார் யாதவுக்கு லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய Bangladesh captain, Sri Lanka captain, Afghanistan captain கை கொடுத்து ஒருத்தர் ஒருத்தர் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. சூரியகுமார் யாதவுக்கு ரைட் சைடில் இருந்த பாகிஸ்தான் கூட மற்ற அணி கேப்டன்கள் எல்லாரும் அப்படியே கீழே இறங்கிடுறாங்க. இதில் பாகிஸ்தான் கேப்டன் சூரியகுமார் பக்கம் திரும்பவே கிடையாது. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், பழைய வீடியோக்கள் எடுத்து பாருங்கள், நடந்து முடிஞ்ச சமீபத்தில் நடந்த வீடியோக்கள் தான் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அவர் வந்து சூரியகுமார் யாதவ் பக்கம் திரும்பி இருக்கவே மாட்டார். ஆனால் அந்த மேடையை விட்டு சூரியகுமார் கீழே இறங்கும் பொழுது வலிய சென்று பாகிஸ்தான் கேப்டன் ஆகாவிடம் கை கொடுக்கிறார். நீங்கள் நல்லா தெரியும், கை கொடுக்கிறார். அதை சூரியகுமார் யாதவ் சிரித்த முகத்தோடு கொடுக்கிறார். ஆனால் பாகிஸ்தான் கேப்டன் முகத்தில் ஒரு மலர்ச்சியோ ஒரு புன்னகையோ எதுவுமே கிடையாது. ஏதோ வெறுமையா சம்பிரதாயத்துக்கு கை கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு போறாரு. இது ஒரு பக்கம் முடிஞ்சு. ஸோ ஆரம்பத்தில் இந்தியா கிரிக்கெட்டை அந்த கிரிக்கெட் வாரிய தலைவர், பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரிய தலைவரை மதித்திருக்கிறது, பாகிஸ்தான் கேப்டனிடம் கை கொடுத்திருக்கிறார், இதெல்லாமே நடந்திருக்கு. ஆனால் முதல் லீக் போட்டி நடக்கும்போது எங்க தப்பு நடக்குதுன்னு கேட்டால், அந்த முதல் தவறு ஒரு போட்டியை வழிநடத்துபவர், ஒரு ஸ்கூல்னா பிரின்சிபால், ஒரு காலேஜ்னா ஒரு பிரின்சிபால், ஒரு வகுப்பறைனா டீச்சர், அவங்க தான் கண்ட்ரோல். அவங்கள தாண்டி தான் எல்லா பிரச்சனையும் நடக்கும். அப்போ அந்த முதல் போட்டி நடத்தின ரெஃப்ரி என்ன பண்றாருன்னு கேட்டால், டாஸ் போட்ட உடனே 2 கேப்டன்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக கை கொடுக்க வச்சிருக்கணும். இல்லைன்னா நேரம் அவர் மேலே நீங்கள் என்ன பண்ணிருக்கலாம், ஒழுங்கின நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனால் எடுக்கல. அந்த இடத்தில் இந்தியா பாகிஸ்தான் இல்லாமல் வேற 2 நாடுகள் இருந்தால் இந்நேரம் ஐசிசி என்ன பண்ணியிருக்கும், நடவடிக்கை எடுத்திருக்கும். ஒழுங்கீன நடவடிக்கை கிரிக்கெட்டுக்கு விதிகளுக்கு புறம்பானது, நீங்கள் அநாகரிகமாக நடந்து கொண்டீர்கள், நட்புறவை வளர்க்கலை இப்படி சொல்லி அவங்க மேலே பெனால்ட்டியும் தடையும் போட்டு அவங்கள முடிச்சு கட்டியிருப்பாங்க. ஆனால் இந்தியா பாகிஸ்தான் அப்படிங்கிறதுனால யார் மேலேயும் அவங்க நடவடிக்கை எடுக்க முடியாத ஒரு சூழல். அதனால அப்படியே விட்டாங்க. நான் பத்திரிகை நிருபர்கள், ஊடகங்கள், தொலைக்காட்சிகள், சமூக ஊடகங்கள், வலைத்தளங்கள் எல்லாமே என்னன்னா, சூரியகுமார் யாதவ் கை கொடுக்க மறுத்துட்டாரு, பாகிஸ்தான் கேப்டனை புறக்கணிச்சிட்டாரு, பாகிஸ்தான் கேப்டனோடு சூரியகுமார் யாதவ் கை கொடுக்க மறுத்து விட்டார் அப்படிங்கிறத ஒரு ஹைலைட் பண்ணி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சாங்க. ஆனால் அது அல்ல. அப்படி சூரியகுமார் யாதவ் இந்திய ரெப்ரசன்டேட்டிவ் சார்பாக, இந்தியாவின் சார்பாக, இந்திய மக்களின் சார்பாக அவர் அப்படி நினைச்சிருந்தாருன்னா பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரிய தலைவரோட கை கொடுக்காம இருந்திருக்கலாம். அந்த பத்திரிகை நிருபர்கள் சந்திப்பில் பாகிஸ்தான் கேப்டனோட கை கொடுக்காமே இருந்திருக்கலாம். ஏன் கொடுத்தாரு? ஆனால் இவர்கள் பின்னால் ஏதோ ஒன்று நடந்திருக்கிறது. அந்த தவறை சுட்டிக்காட்ட வேண்டிய பொறுப்பு அந்த டாஸ் போடும்போது அங்கிருந்த ரெஃபரிக்கு கண்டிப்பாக இருந்திருக்கும். என்ன கேட்டால் அந்த ரெஃபரி மேலே ஒழுங்கின நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த தவறு, இந்த அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டிருக்கலாம். சரி, இது ஒரு பக்கம் இருக்கும். மேட்ச்ல என்ன நினைச்சு நீங்க பார்க்கணும். யாருமே அதிகமாக பேசப்படாத ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ சமீப காலமாக அதிகமாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா எல்லாருக்கும் அந்த ஆர்வம் இருக்கு, அந்த கியூரியாசிட்டி இருக்கும் இல்லைங்களா? என்ன நடந்துச்சு கேட்டால், பாகிஸ்தான் வீரர் ஒருத்தர் கன் ஷாட் பண்றார். ஒரு 52 அடித்த உடனே இந்தியாவை நாங்கள் ஜெயிச்சிட்டோம்னு சொல்லி துப்பாக்கி சூடு நடத்துகிற மாதிரி நடத்துறாரு. அது ஒரு பெரிய விஷயமாவே நம்ம பேசப்பட வேண்டியதில்லை. ஏன்னு கேட்டால், இந்தியாவில் கங்குலி அதை மாதிரி பண்ணியிருக்காரு, MS Dhoni பண்ணியிருக்காரு, கிரிக்கெட் ஜாம்பவான் வெஸ்ட் இண்டீஸோட ஜாம்பவான் கிறிஸ் கெயில் அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. அது ஒரு மேட்டரே கிடையாது. அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துட்டு இந்த ஊடகங்கள் எதையோ ஒன்று சொல்லாமல் தப்பாக சொல்லிட்டு இருக்காங்க, சுட்டுட்டு இருக்காரு, இந்தியாவை சுட்டுட்டு இருக்காரு. அது தவறு. அதை தாண்டி இன்னொன்று நடந்தது. ஹாரிஸ் ராஃப் அவரு என்ன பண்றாருன்னு கேட்டால், இந்த பாகல்காம் தாக்குதலில் நடந்தபோது நம்ம சிந்தூர் ஆப்ரேஷன் நம்ம அரசாங்கம் கையில் எடுத்து இல்லைங்களா, மத்திய அரசாங்கம். அதில் என்ன நடந்துச்சுன்னா, நாங்கள் இந்தியாவின் 6 போர் விமானங்களை சுட்டு வீழ்த்திட்டோங்கிற மாதிரி ஒவ்வொரு வீரரும் அங்கே 6 காமிச்சு காமிச்சு ஃப்ளைட் பறக்கிற மாதிரி அதை சுட்டு தரையில் விழுகிற மாதிரி ஒரு சீன் போடுறாரு. அது உண்மையிலேயே வெட்கக்கேடான ஒரு விஷயம். ஒரு விளையாட்டில் இப்படி இது போன்ற அரசியலை பதிவு செய்யவே கூடாது. உடல் மொழியாகவோ ஏதோ எந்த ஒரு இது, ஒரு வீரர் விளையாட்டை மட்டுமே பிரதிபலிக்கணும். இதுக்கு நம்ம அர்ஷ்தீப் சிங் பவுலர், அவர் ஒரு ஒரு கோமாளித்தனமான ஒரு பதிவை செஞ்சு காட்டுறார். ஸோ இது எல்லாம் வந்து 80 140 கோடி மக்கள் பார்க்குறாங்க, அங்கே ஒரு 60-70 கோடி மக்கள் பார்க்குறாங்க. இவர்கள் மனதில் ஒரு தவறான விதையை விதைப்பதற்குத்தான் இவர்கள் வழிவகுத்து விட்டார்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கிரிக்கெட் வல்லுநர்களுக்கும் கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் தோன்றுச்சு. இரு நாடு விளையாடும் போது அந்த வீரர்கள் இரு நாட்டின் தூதுவர்களாக செயல்படணும். நாடுகளுக்கிடையே அரசியல் இருக்கலாம், அரசியல் இல்லாத இடம் கிடையாது. ஆனால் அந்த அரசியலை அரசியல் ரீதியாக தான் தீர்த்துக்கொள்ளுமே தவிர அந்த அரசியலை விளையாட்டின் ரீதியாக விளையாட்டிற்குள்ள கொண்டு வந்து விளையாட்டின் மூலியமாக அந்த அரசியலை புகுத்தி இந்த பக்கம் இருக்கக்கூடிய 140 கோடி மக்களும் அந்த பக்கம் இருக்கக்கூடிய கோடான கோடி மக்களுக்கும் ஒரு நஞ்சை விதைப்பதற்கான சூழலை எந்த ஒரு சூழ்நிலையிலும் விளையாட்டு அனுமதிக்க கூடாதுங்கிறது உறுதியாக நம்ம நம்பணும். ஏன்னு கேட்டால் இன்றைக்கு விளையாட்டு விமர்சகர்களும் விளையாட்டு ரசிகர்களும் இந்த கேப்டன்களோடு கை குலுக்காததை, அவர்களுடைய உடல் மொழியின் மூலியமாக இந்தியாவை நீங்கள் திட்டுவதை, இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால் பாகிஸ்தான் அமைச்சரே சொல்றாரு, அந்த ஹாரிஸ் ராப்ப, எங்களுக்கு நீதி கிடைக்கும் வரை நீங்கள் அந்த விமானத்தை சுட்டு வீழ்த்துமா அந்த ஆக்ஷன் தொடரட்டுங்கிறாரு. இது எப்படி ஜீர்ணிக்கிறதுன்னு தெரியல. ஸோ விளையாட்டு என்பது விளையாடுவதற்குத்தான். எதுக்காக விளையாடுறோம்? இரண்டு நாடுகளுக்கு இடையே நட்புறவை வளர்ப்பதற்கு. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்கெல்லாம் விளையாடிட்டு இருக்கும்போது பாபர் அசாம் அங்கேருந்து வருவார். அந்த அணியில் ஒருத்தர் ஷூ லேஸ்கள்னா நம்ம ஆட்கள் போய் கட்டி விடுவாங்க. நம்ம ஆட்களுக்கு அவங்க பிசியோதெரப்பி ஏதாச்சும் கை கால் வலின்னா தூக்கி அந்த எக்ஸசைஸ் பிசியோ எக்ஸசைஸில் அவங்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இது அது மட்டும் இல்லை, உலகக்கோப்பை இந்தியாவில் நடந்தபோது பாபர் அசாம் இங்கே வந்து எங்களை இந்தியா மிக அழகாக அற்புதமாக பகைமையை மறந்து எங்களை விருந்தோம்பலில் சேர்ப்பித்தாருன்னு சொல்லி பாராட்டு, அதெல்லாம் கேட்கறதுக்கும் பார்க்கறதுக்கும் அவ்வளோ நிகழ்ச்சியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழலை சமீபத்தில் நாம் ஒரு காட்சியை அப்படி பார்த்துட்டு இந்த பக்கம் நீ விமானத்தை சுட்டு வீழ்த்துற மாதிரியும் நாம் அதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா இது நிச்சயமாக கிரிக்கெட்டுக்கு நேர்ந்த அவமானமாகத்தான் பார்க்க வேண்டும். ஒரு விளையாட்டு என்பது நாடுகளுக்கிடையே நட்புறவை வளர்க்கணும், ஒரு எமர்ஜென்சின்னா ஓடி ஓடி உதவணும், அப்படி இருக்கணுமே தவிர நீங்கள் விளையாட்டில் அரசியல் கொண்டு போய் திணிச்சிட்டு அந்த அரசியலை கோடான கோடி மக்கள் மனதில் திணித்து விட்டு இது இப்படித்தான் அது அப்படித்தான் சொல்லி சப்பக்கட்டு கட்டுறது நியாயமே இல்லை. அதனால் நண்பர்களே, விளையாட்டு விளையாட்டாக தான் பார்க்கப்பட வேண்டும். அரசியல் அரசியல் களத்தில் பேசி தீர்த்துக்கணும். இப்போ இந்தியாவுக்கு ஒரு பிரச்சனைனா இந்தியாவில் கூடிய அத்தனை சமூக மக்களும் அத்தனை சமுதாய மக்களும் இந்தியாவின் ஒரே அணியாக தான் நம்ம திரண்டு நிற்போம். அது எந்த மாற்ற கருத்தும் கிடையாது. ஆனால் விளையாட்டு என்று வரும்போது அதற்கான சம்பிரதாயங்களை, அதற்கான விதிமுறைகளை கண்டிப்பாக நிச்சயமாக உறுதியாக நாம் அதை பின்பற்றினால் மட்டும்தான் அந்த விளையாட்டு விளையாட்டாக இருக்கும், விளையாட்டு ரசிக்கப்பட முடியும். நீங்கள் எவ்வளோ பெரிய ஜாம்பவான்களாக இருக்கலாம். நான் ரெண்டு டீமுக்கு சேர்த்து தான் சொல்கிறேன், not only India, not only Pakistan, யாராக இருந்தாலும் எவ்வளோ பெரிய ஜாம்பவான்களாக இருந்தாலும் அந்த விதிமுறைகளை மதிக்க கற்றுக்கொண்டவன் மட்டும்தான் சிறந்த விளையாட்டு வீரனாக இருக்கும். எனவே இது போன்ற அசம்பாவிதங்கள் கிரிக்கெட்டிற்கு அவமானத்தை ஏற்படுத்தாமல் இனி வரும் காலங்களிலாவது இரு நாட்டு கிரிக்கெட் வாரிய தலைவர்களும் இரு நாட்டு அரசியல் தலைவர்களும் நீங்கள் விளையாட்டை விளையாண்டு காட்டுங்கள், விளையாட்டுக்குள் அரசியல் வேண்டாம், அது நாங்கள் தனியாக ஒரு காலத்தில் நாம் பார்த்துக் கொள்கிறோம், பேசிக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்றோமே தவிர தங்கள் அரசியலை விளையாட்டு வீரர்கள் மேல் திணித்து அதை அரசியலாக்கக்கூடாது. ஒன்றும் இல்லைங்க, இதே சூரியகுமார் யாதவ் ஐபிஎல்ல எக்ஸலண்ட்டாக விளையாண்டுட்டு இருக்கும்போது அவர் டீமுக்குள்ள கொண்டு வரல. அப்போ எல்லா பிளேயர்ஸும் சீனியர் பிளேயர்ஸும் வல்லுநர்கள் எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னு கேட்டால் சூரியகுமார் யாதவுக்காக குரல் கொடுத்தாங்க, ஏன் இன்னும் இந்த மாதிரி பிளேயர்ஸை வந்து நம்ம டீமுக்கு கொண்டு வரலன்னு. ஆனால் அதே சூரியகுமார் யாதவ் இப்படி ஒரு செயலை செய்திருக்கார். அந்த பக்கம் பாகிஸ்தான் கேப்டன் அவர் புதுசு ஆகாங்கிறவர், அவர் ஒரு இப்படி ஒரு செயலை செஞ்சிருக்காரு. பாகிஸ்தான் பிளேயர் ராஃப் ஒரு நல்ல பிளேயர், உலக அரங்கில் நல்ல ஃபேமஸான பிளேயர், அவர் ஒரு தவறான ஒரு செய்கை உடல் மொழியை வெளிப்படுத்துறாங்கன்னா இது நிச்சயம் கிரிக்கெட்டுக்கு ஆரோக்கியமானது அல்ல, எந்த விளையாட்டுக்கும் ஆரோக்கியமானது அல்ல. எனவே விளையாட்டை நட்புறவை வளர்ப்பதற்காக நீங்கள் தொடர்ந்து விளையாடுங்கள். பகைமையை மறந்து விளையாட்டில் மட்டுமே கவனம் செலுத்துங்கள் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை வேறொரு தளத்திலிருந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.